செய்தியை கொண்டு வருகிறார் என்பதை கேட்டுத்தான் பார்க்க வேண்டும். எனவே பாஸ்டர் மார்ட்டினை சங்கம வானொலி ஊழியர் மூலம், வார்த்தை வெளிச்சத்தை கேட்டுக்கிற பிள்ளைகள் மூலம் வருக வருக இந்த புதிய வருடத்திலே வருக வருக என்று அவரை வாழ்த்தி அவரை அன்போடு அழைப்போமா? Praise Lord Pastor Martin.
ஸ்தோத்திரங்க, பிரைஸ் லார்டுங்கய்யா.
சோஸ்திரம் சோஸ்திரம். புதிய வருடத்திலே புதிய செய்தியிலே ஆவியின் அபிஷேகத்தில் வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய செய்தி என்னவோ அறிய மிக மிக ஆவலோடு இருக்கிறோம். உங்களுடைய ஒப்புக்கிறேன் பாஸ்டர், நீங்க வழி நடத்துங்கள். ஆமென்.
ஆமென். கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வேளையிலும் இந்த புதிய ஆண்டிலே யாவருக்கும் சங்கமம் வானொலி விசுவாசிகள் குடும்பத்தார்களுக்கு புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புது வருடம் அனைவருக்கும் சிறப்பானதாய் அமைவதாக. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு நாளும் இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் உங்களை வழி நடத்தி தேவனுடைய சுவிசேஷத்துக்கு நேராய், தேவனுடைய சித்தத்துக்கு நேராய் உங்களை கொண்டு போய் சேர்க்கபடியால் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து சொல்லுவோம். 2 தெசலோனிக்கேயர் எழுதின புஸ்தகம் 1வது அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். 10வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். அவர்கள் கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்தும் அவருடைய வல்லமை மகிமையிலிருந்தும் நீங்களாகி நித்திய அழிவாகிய தண்டனை அடைவார்கள். ஆகையால் நம்முடைய தேவனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் அளிக்கும் கிருபையின்படியே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் உங்களிடத்திலும் நீங்கள் அவரிடத்திலும் மகிமைப்படும் பொருட்டாகவும் நம்முடைய தேவன் உங்களை தமது அழைப்புக்கு பாத்திராகவும் தமது தயவுள்ள சித்தம் முழுவதையும் விசுவாசத்தின் கிரியையையும் பலமாய் உங்களிடத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்றும் எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். 12வது வசனத்துல இப்படியா சொல்கிறது, விசுவாசத்தின் கிரியையை பலமாய் உங்களிடத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்று பவுல் இப்படி தெசலோனிக்கேய சபைக்கு வந்து ஜெபிக்கிறார் பாருங்க. அது முக்கியமா வந்து இந்த வசனத்தை வந்து நம்ம பல முறை வந்து தியானித்துக் கொண்டிருந்தோம். இதில் இன்றைக்கு நாம் பார்க்கிறது விசுவாசத்தின் கிரியை நம்முடைய வாழ்க்கையில எப்படி பலமாய் விளங்குகிறது. இது ஆங்கிலத்தில் நீங்க பார்த்துட்டீங்கன்னா இந்த வசனம் எப்படியா சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னோம்னா, God's power may complete in every work of faith என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வாழ்க்கையிலே நாம் செய்யப்படுகிற விசுவாசத்தின் கிரியையில தேவனுடைய அந்த சக்தியானது, தேவனுடைய அந்த வல்லமையானது நம்மளை வந்து அந்த விசுவாசத்தின் கிரியை செய்ய வந்து நம்மளை வந்து உருவாக்குகிறது, நம்மளை பலப்படுத்துகிறது, நம்மளை நிறைவேற்றி முடிக்கிறது. அதுதான் இந்த இடத்துல வந்து ஒரு ஜெபிக்கிற காரியங்களை வந்து பார்த்துருக்கோம். இப்போ விசுவாசத்தின் கிரியைனா என்ன? விசுவாசத்தின் கிரியை எப்படி நம்முடைய வாழ்க்கையில வந்து அது நடக்கிறது? அந்த விசுவாசத்தின் கிரியை வந்து நம்மளை எங்கே கொண்டு போய் சேர்க்கிறது? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்க 10 இதில் பார்த்துட்டீங்கன்னா தேவனுடைய நாமம் நம்மிடத்தில் மகிமைப்பட மாட்டான்னு போட்டிருக்கு. 11ஆவது வசனத்துல நீங்க பார்த்துட்டீங்கன்னா, அவர் அளிக்கும் இயேசு கிறிஸ்துவும் அவர் அளிக்கும் கிருபையினாலே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையின்படியே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் உங்களிடத்திலும் நீங்கள் அவரிடத்திலும் மகிமைப்படும் பொருட்டாக. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குளோரிஃபைடான ஒரு வாழ்க்கைக்கு நேராய் அந்த விசுவாசத்தின் கிரியையானது நம்மளை வழிநடத்துகிறதா இருக்கிறது பார்க்கணும். இப்போ விசுவாசத்தின் கிரியை என்றால் என்ன? விசுவாசம் கிரியை இரண்டுமே வந்து பார்த்துட்டீங்கன்னா இரண்டும் சேர்ந்தா தான் வந்து நமக்கு வந்து ஒரு காரியங்கள் வந்து விசுவாசத்தினாலே வாய்க்கும் பாருங்க. அப்ப இதுல நீங்க பாத்தீங்கன்னா அந்த விசுவாசம் வந்து கிருபையின் அடிப்படையை சார்ந்தது பாருங்க. கிருபை வந்து நீங்க ரெண்டு பார்த்து எடுத்துக்கலாம். கிருபைன்னு எடுத்துட்டோம்னா தேவனுடைய பார்ட்டது, தேவன் வந்து அவர் நமக்கு செய்கிற காரியங்கள் வந்து பாருங்க கிருபை. ஆனா கிரியை நீங்க எடுத்துட்டோம்னா நாம் நடந்தது, நாம் செய்ய வேண்டிய, நாம் தேவனுக்காக செய்ய வேண்டிய காரியங்கள், இதுதான் வந்து கிரியையா இருக்கிறது பாருங்க. அப்ப நாம் வாழ்க்கையில தேவனுடைய கிருபையும் நம்முடைய கிரியையும் விசுவாச கிரியையும் சேர்ந்தாதான் அந்த காரியம் வந்து வாய்க்க பண்ணுகிற ஒரு காரியமாக இருக்கிறது பாருங்க. அப்ப விசுவாசத்தின் கிரியை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நடைபெற வேண்டும். அந்த கிரியை வந்து பாருங்க, நம்ம வேத வசனத்தின் அடிப்படையில நாம் வந்து கிரியை செய்கிறதா இருக்கிறோம். உதாரணத்துக்காக ஜெபிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ்கிறோம், சபைக்கு செல்கிறோம், தேவனுடைய அந்த ஜெபங்களை கடந்து கொள்கிறோம். தேவன் சொற்படி பாருங்க, கர்த்தர் வந்து யார் யாருக்கெல்லாம் கனமா செலுத்தணும், ஊழியக்காரங்களுக்கு, மக்களுக்கு ஊழியம் செய்கிறோம். இதெல்லாம் வந்து விசுவாசனுடைய கிரியைகள், கர்த்தருக்காக கொடுக்கிற காரியங்கள் முதற்கொண்டு விசுவாசனுடைய கிரியைகளாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து பொதுவான ஒரு கிரியைகளாக இருக்கிறது பாருங்க. அது மட்டும் இல்லாத தேவனே நம்மளை வந்து நடத்துகிற தேவனா இருக்கிறார். நம்மளே வந்து கிரியை செய்கிற தேவனா இருப்பார். சில விஷயங்களை வந்து நம்முடைய வாழ்க்கையில வந்து நடந்திருக்கும். நன்மையான காரியங்கள் நடக்கும்போது நம்ம சந்தோஷப்படுகிறோம். சில விஷயங்கள் வந்து தீமையான காரியங்கள் நடக்கும்பொழுது நம்ம வாழ்க்கையில வந்து ரொம்ப வருத்தப்படுறோம் பாருங்க. ஆனா அந்த காரியங்கள் மூலியமாக கர்த்தர் நம்மளை வழி நடத்துகிறார்கள். வழி நடத்தி அதை வந்து அடுத்த ஒரு ஸ்டேஜ், அடுத்த ஒரு மேன்மைக்கு நேராய் நம்மளை வழி நடத்துகிற தேவனா இருக்கிறார். அந்த புது வருடத்துல கர்த்தர் வந்து உங்களை அடுத்த ஒரு மேன்மைக்கு நேராய், போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் உங்களை வழிநடத்துகிற தேவனாக. ஒருவேளை போன வருஷத்துல வந்து பல பாடுகள் பட்டிருக்கலாம், நஷ்டங்கள் பட்டிருக்கலாம், இருக்கிறவர்களை இழந்திருக்கலாம். இந்த சைக்ளோன்லாம் வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க பாருங்க, அவன் இழந்திருக்கலாம். இப்போ வாழ்க்கையில ஏன் என்று கொஸ்டின் வந்து நிறைய இருக்கும் பாருங்க. கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, உங்களை அடுத்த ஸ்டேஜுக்கு உங்களை கொண்டு போறதுக்கு தான். இன்னும் விசுவாசத்தின் கிரியை உங்களை பலப்படுத்துங்க, இன்னும் விசுவாசத்தை உங்களை வாழ்க்கையில கட்டப்படுத்தி இன்னும் உங்களை வந்து அடுத்த ஒரு படிக்கு கொண்டு போறதுக்காக தான் கர்த்தர் என்ன பண்றாரு, சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில வந்து அனுமதிக்கிறார். பாருங்க, தேவனிடத்தில் அன்பு கூறுறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறதுன்னு சொல்லி போட்டிருக்கு பாருங்க. இப்போ நன்மைக்கு எதுவாக எப்படி நடக்கிறது, எப்படி தானா எப்படி நடக்கிறது? இப்போ நான் இந்த இடத்துல கிரியை செய்யவில்லையே, என்னுடைய வாழ்க்கையில் இது தானாக நடக்கிறது, அது எப்படி என்னோட நன்மைக்கு நேராக கொண்டு போகும் அப்படின்றது வந்து பார்க்கும் பொழுது நம் தேவன் எப்படி நற்கிரியில நம்முடைய வாழ்க்கையை தொடங்குகிறான்னு பார்க்கும்போது பிலிப்பியர் வந்து 1:5 வந்து இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களின் நற்கிரியை தொடங்கினவர் அதை கிறிஸ்து கிறிஸ்துவின் நாள் பரியந்தமும் முடிய நடத்துவார் என்று நம்பி நான் உங்களை நினைக்கும் போதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்றார். அதான் சொல்றாரு, நம்முடைய வாழ்க்கையில நாம் என்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கோமோ நம்முடைய வாழ்க்கையில ஒரு நற்கிரியை தேவன் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஆரம்பிச்சு வச்சிருக்கிறார். இந்த நற்கிரியையானது நம்மளை தேவனுடைய நாள் பரியந்தமும் அவருடைய வருகை மட்டும் நம்மளை வந்து என்ன பண்றது, நற்கிரியினாலே நடக்க உதவி செய்கிறதா இருக்கிறது. அப்ப நற்கிரியைன்னு ஒன்று இருக்குது, தவறான கிரியைன்னு ஒன்று இருக்கிறது பாருங்க. அப்ப நற்கிரியை நம்முடைய வாழ்க்கையில என்றைக்கு நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டோமோ அன்றைக்கு என்ன பண்றாரு, நம்முடைய வாழ்க்கை நற்கிரியை வந்து கர்த்தர் வந்து தொடங்கி வச்சிட்டாரு. அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஆனா அந்த மாதிரி காரியங்கள் நம்ம நற்கிரியைகளா செய்யும் பொழுது சில நேரங்கள் நம்மளுக்கு வந்து தவறுகள் நடக்கிறது பாருங்க. நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம விரும்பத்தகாத காரியங்களும் சில நேரங்கள் நமக்கு நடக்கிறது பாருங்க. அது ஏன் அதனூடாய் கர்த்தர் எப்படி நம்மளை வழி நடத்துகிறார் என்பது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க. நீங்க வந்து தேவ நற்கிரியை செய்ய எப்படி நம்ம சிருஷ்டித்தார் என்பதை பார்த்தோம்னா எபேசியர்ல 2:10 பார்த்தோம்னா நீங்க அழகாப்பட்டு வரும். ஏனெனில் நற்கிரியை செய்கிறதுக்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையா இருக்கும் அவைகளில் நாம் நடக்கும்படி நமக்கு முன்னதாக அவளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். இங்க பாருங்க, இந்த இடத்துல போட்டிருக்கு, நாம் வந்து தேவனுடைய செய்கையா இருக்கோமா. அவர் நமக்கு நம்முடைய ஒரு கடவுள் வந்து நம்முடைய ஒரு உருவாக்குற நோக்கம், நம்முடைய மேக்கப் நோக்கம் என்ன அப்படின்னா, நாம் வந்து நற்கிரியை செய்யறதுக்காக வந்து பிறந்திருக்கிறோம். நற்கிரியை செய்யும் பொழுது என்ன பண்றாருன்னா, அவைகளை முன்னதாக நம்முடைய வாழ்க்கையில ஏற்கனவே என்ன பண்றாரு, ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். அப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை வந்து ஒருத்தர் வாழ்ந்துட்டாருன்னா அது அப்படியே பார்த்தீங்கன்னா அவரோட மேப் அப்படியே டைரக்டா மேலே போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது பாருங்க. ஏன்னா தேவ சித்தத்தை நாம் வந்து தெரிந்து கொள்ளணும். சில ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன சொல்ல நாம் கற்றுக்கொள்ளணும். சத்தியங்களை கற்றுக்கொள்ளணும்னா வாழ்க்கை சில நேரங்கள் அப்ஸ் டவுன் வருது பாருங்க. மேலேயும் கீழேயும் கொஞ்சம் வந்து ஒரு ஜிக்ஜாக் மாதிரி வந்து நம்மளுடைய லைஃப் வந்து மாறி போகிறது. இப்போ நம்ம கிராஃப் வந்து அப்படியே மேலே ஏறிட்டே போயிருக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் உண்டாகிறது. அதே சமயத்தில் கொஞ்சம் இறங்கி மறுபடியும் மேலே ஏறும் பொழுது நமக்குள்ள வந்து அந்த ஏன்ற கொஸ்டின் வந்து நிறைய வந்துருது பாருங்க. ஏன் என் வாழ்க்கையில் இப்படி நடக்குது, ஏன் எனக்கு நஷ்டம் வருகிறது, நான் ஆண்டவருக்கு உண்மையாக இருந்தேனே, நான் ஆண்டவருக்கு வந்து எவ்வளோ இயேசு ஏற்றுக்கொண்டேனே, என் குடும்பத்தில் நான் ஒருவர் மட்டும் தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், என் ஊர்லேயே நான் என் குடும்பம் மட்டும் தான் வந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பமாக இருக்கிறது, ஆனால் எனக்கு வரும் தீமைகளை பார்க்கும்போது மற்றவர்கள் வந்து என்னை பார்த்து சிரிக்கிறார்கள். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்முடைய வாழ்க்கையில் வந்து இருக்கிறது பாருங்க. தேவன் வந்து நம்முடைய வாழ்க்கையில நற்கிரியை செய்கிறதுக்கு நம்மளை வந்து சிருஷ்டித்திருக்கிறார். தேவனுடைய நற்கிரியைகளை நாம் தேவனுடைய நற்கிரியைகளில் நாம் வந்து பெருக வேண்டும். நற்கிரியைக்காக தான் கர்த்தர் வந்து நம்முடைய வாழ்க்கையை சிருஷ்டித்திருக்கிறார். இப்ப நம்முடைய வாழ்க்கையில் நற்கிரியை வந்து அவர் தொடங்கி இருக்கிறார்.
தேவன் தொடங்கிய நற்கிரியை வந்து முடிவு பரியந்தம் வந்து நம்ம காத்து கொண்டு இருப்பாங்க. வேதத்துல அப்படி ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு முக்கியமான ஒரு உதாரணத்தை நம்ம எடுக்க போறோம் பாருங்க. பாருங்க, இந்த உதாரணத்துக்கு நற்கிரியைக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனா எப்படி தேவன் வந்து அது நன்மையா முடிய பண்ணுகிறார், எப்படி வந்து தேவன் வந்து அது அவருடைய வாழ்க்கையில் நடந்த தவறான ஒரு செயல்களினாலும் தவறான சூழ்நிலையினாலும் அது எப்படி தேவன் தனக்கு தம்முடைய பரலோக ராஜ்யத்து தன்னுடைய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படி வந்து அவர் திருப்புகிறார், அவரை எப்படி வந்து வெறும் ஆப்ரேட் பண்ணுகிறார் அப்படின்றத பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை நம்ம வேதத்திலிருந்து பார்ப்போம் என்றால் பழைய ஏற்பாட்டில் சிம்சோன் என்ற மனிதனை குறித்து வந்து வேதத்தில் வாசிக்கிறோம் பாருங்க. இந்த சிம்சோனை குறித்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு தவறான ஒரு பிக்சர் தான் இருக்கும். சிம்சோன்றவர் வந்து அவர் இஸ்ரேலை விட்டு வெளியே போய் பெலிஸ்தரில் போய் அங்கே பெண் கொண்டு அங்கே வாழ்க்கையில் ஏமாற்றப்பட்டு அதற்கப்புறம் மீண்டும் தலீலாள் என்ற ஒரு தவறான ஒரு பெண் வாழ்க்கையில போய் அவர் ஏற்றுக்கொண்டு அவர் மூலியமா தன்னுடைய பலத்தை பூரா இழந்துட்டாரு. கடைசி நேரத்தில் மரணம் தருவாய் ரட்சிக்கப்படுது. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில வந்து சிம்சோனை குறித்து தெரியும் பாருங்க. ஆனால் வேதத்துல வந்து சிம்சோனை வந்து நீங்க வந்து புதிய ஏற்பாட்டில் ஒரே ஒரு இடத்துல வந்து குறிப்பிட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து இப்போ எபிரேயர்ல பார்த்துட்டீங்கன்னா எபிரேயர் 11:32 வந்து இப்படியா சொல்லப்பட்டிருக்கு சிம்சோனை பத்தி. அந்த எபிரேயர் ஆசிரியர் எழுதுறாரு, பின்னும் நான் என்ன சொல்லுவேன்? கிதியோன், பாராக், சிம்சோன், யோப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களுடைய தீர்க்கதரிசனம் குறித்து நான் விவரம் சொல்ல வேண்டுமானால் அது போதாதுன்றாரு. அதில் நீங்க பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிகாரத்துல வந்து யாரெல்லாம் விசுவாசத்துல சக்சஸா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். வந்து விசுவாசத்தை குறித்து வந்து அவர் போதிக்கும் பொழுது இப்படியா சொல்லுகிறாரு, மேகம் போன்ற திரளான சாட்சிகள்ல வந்து அவர் வந்து இந்த இடத்துல வந்து கிதியோன்ல இருந்து பாராக்கு சிம்சோனையும் ஒப்பிடுகிறார், யோப்தாவை சொல்லுகிறார், தாவீதை சொல்லுகிறார், சாமுவேலை சொல்லுகிறார், மற்ற தீர்க்கதரிசிகளையும் வந்து சொல்றாரு. இவர்களை பத்தி நான் சொல்ல அப்படின்னா அந்த எபிரேய புஸ்தகம் வந்து முடியாது. இவர்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் வந்து நன்மை செய்திருக்கார். இவர் மூலியமாலையும் என்ன பண்றாருன்னா அந்த தேவனுடைய ராஜ்யம் வந்து கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு காமிக்கிறார். அப்போ சிம்சோன் இந்த இடத்துல வந்து சொல்கிறாரு. இப்போ சிம்சோனோட வாழ்க்கையில எப்படி தேவன் எப்படி வழி நடத்தினாரு, சிம்சோனை எப்படி வழி நடத்தினாரு நீங்க பாத்துட்டீங்கன்னா சிம்சோனுடைய கதை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் பார்த்துக்கோங்க. சிம்சோன் வந்து மனோவாவுக்கும் அவரோட மனைவிக்கு பிறக்கிறாரு. இந்த மனோவாவுடைய அந்த தான் கோத்திரம் அவர் பாருங்க. இந்த தான் கோத்திரம் பிறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர் வந்து நசரேயனா இருப்பான்னு சொல்லி தேவன் வந்து 2 தடவை அவருடைய மனைவிக்கு ஒரு தடவை சொல்லுகிறாரு, அவருடைய மனோவாவும் அவர் விருப்பப்பட்டு கேட்ட மறுபடியும் வந்து சொல்றாரு. நாமம் என்பது என்னன்னு கேட்கும்போது அதிசயம் என்றாரு. அவர்கள் வந்து ஒரு பலிபீடம் கட்டி பலி செலுத்தும் போது அக்னியிலேருந்து மேலே ஏறி போறாரு. இப்போ நசரேய விரதமா இருக்கிறாங்க. நசரேயன்னா என்ன அர்த்தம்? தீட்டானதை சாப்பிடக்கூடாது, தேவனுக்கு பரிசுத்தமா இருக்க வேண்டும், தலைமுடியை வந்து பாருங்களேன் வெட்டக்கூடாது. இதுதான் வந்து நசரேயனுக்கு சம்மந்தப்பட்ட காரியம். இதை வந்து நீங்க எங்க பார்த்துட்டீங்கன்னா மோசேல வந்து இப்போ மோசே வந்து சொல்றாரு பாருங்க. எண்ணாகமம் 6வது அதிகாரம் 1லேருந்து 5 படத்தை பார்த்தோம்னா நான் சொல்றேன், வாசிக்கிறேன் கேளுங்க. எண்ணாகமம் 6:1 நசரேயர் என்ன சொன்னாரு? கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரர் சொல்ல வேண்டிய என்ன வந்தாலும் புருஷனாயிலும் ஸ்திரீயாயிலும் கர்த்தரினுடைய விரதம் பண்ணி கொண்டவர்களா இருக்க முடியும் நசரேய விரதம் விசேஷ பொருத்தனை பண்ணினால் அப்படிப்பட்டவன் திராட்சை ரசத்தையும் மதுபானத்தையும் விலக்க கடவன். திராட்சை ரசத்தின் காடியையும் மற்ற மதுபானத்தின் காடியையும் திராட்சை ரசத்தினால் செய்த எந்த விதமான பானத்தையும் குடியாமலும் திராட்சை பழமாவது திராட்சை வற்றலாவது புசியாமலும் தான் நசரேயனா இருக்கும் நாளிடம் திராட்சை செடி விதை முதல் தோல் வரைக்கும் உள்ள செய்யப்பட்ட யாவையும் புசியாமல் இருக்க கடவன். அவன் நசரேய விரதம் காக்கும் நாளெல்லாம் சகோதரன் கத்தி அவன் தலைமையில் படகலாகாது. அவன் கர்த்தருக்கென்று விரதம் காக்கும் காலம் நிறைவேறும் மட்டும் பரிசுத்தமா இருந்து தன் தலைமையில விட்டா கொடுப்பாருங்க. ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழணும். அதான் அந்த நசரேயன் கர்த்தருக்காக நிற்கிற ஒரு வாழ்க்கை வாழணும். இதுதான் வந்து நசரேயன் பற்றும். ஆனால் நீங்க அவனுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்துட்டீங்கன்னா அவனை குறித்து வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து எப்படியா வந்து கொடுக்குறாரு பாருங்க. என்ன ரிப்போர்ட் வந்து இப்படி நீங்க கொடுக்குறாரு பார்த்துட்டீங்கன்னா, நியாயாதிபதிகள் 15வது அதிகாரத்துல 20வது வசனத்துல இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் பெலிஸ்தரின் நாட்கள் இஸ்ரவேலை 20 வருஷம் நியாயம் தீர்த்தான் அப்படின்னு போட்டிருக்கு. 16வது அதிகாரம் 31வது வசனத்துல எப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது. மறுபடியும் கீழே பார்த்தீங்கன்னா கடைசி பகுதி பாருங்க. அவன் இஸ்ரவேலை 20 வருஷம் நியாயம் விசாரித்தான் சொல்லி போட்டிருக்கு. பாருங்க, சிம்சன் வந்து எங்க வர்றாரு பார்த்தீங்கன்னா நியாயாதிபதிகள் ஜட்ஜஸ்ல வந்து வர்றாரு. அரசர்கள்லாம் வந்து தேவன் ஏற்படுத்துறதுக்கு முன்பாக நியாயாதிபதி வர்றாரு. சிம்சன் வந்து வாழ்ந்த அந்த பிறந்த காலத்துல தேசம் வந்து பெலிஸ்தருக்கு அடிமையா இருந்தது. 40 வருஷம் அடிமையாக இருந்தது. அந்த சமயத்துல வந்து சிம்சன் வந்து பிறக்கிறாரு பாருங்க. ஆனா வேதத்தை சொல்றது 20 வருஷம் வந்து ஒரு இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் தீர்த்தான்னு போட்டிருக்கு. அப்ப அவர்கிட்ட ஏதாவது ஜட்ஜஸ் வந்துச்சா, மக்கள் வந்து அவர்களை வந்து வந்தார்களா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி ஒன்றும் கிடையாது. ஒருவேளை ஒரு நசரேய விரதத்தை முழுவதுமாக கடைபிடித்தார் அப்படின்னு சொன்னோம்னா அதுவும் சுத்தமாக கிடையாது பாருங்க. ஒரு முறை பாருங்க, பெலிஸ்தர் தேசத்துக்கு போகும்போது சிங்கம் வருகிறது. சிங்கத்தை வந்து அவர் வந்து பாருங்க ஒரு ஆட்டை கிழிக்கிற மாதிரி கொல்றாரு. இன்னொரு தடவை திரும்பி போகும் பொழுது அந்த சிங்கத்துடைய அந்த ஒரு பார்த்துட்டீங்கன்னா ஒரு மடியில வந்து ஒரு தேன் கூடு இருக்கு. அந்த தேன் கூடை எடுத்து சாப்பிட்றாரு. அது வந்து பாருங்க தன்னுடைய பெற்றோர்களுக்கும் கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல நசரேய விரதத்தை வந்து தீட்டுப்படுத்துறாரு பாருங்க. ஒரு தீட்டுப்படுத்த ஒரு காரியத்தை எடுத்து கொண்டு போய் தானும் சாப்பிட்டு இதையும் கொடுக்குறாரு. அப்படி வந்து இந்த இடத்துல ஒரு ரிப்போர்ட் போட்டிருக்கு. நீங்க பார்த்துட்டீங்கன்னா முதலாவது போய் ஒரு பெலிஸ்தர் வீட்டுல பொண்ணு கூட அதுவும் தவறு. ஒரு தவறான ஒரு பெண்ணிட்ட போறாரு, தலீலாள்கிட்டையும் போறாரு. ஸோ இவை எல்லாமே வந்து அவரோட வாழ்க்கையிலே தவறு செய்கிற காரியங்களா இருக்கிறது பாருங்க. ஆனா அப்படி இருந்து வந்து வேதத்துல போட்டிருக்கு. நீங்க பழைய ஏற்பாட்டுல வந்து அவர் இஸ்ரவேல் 20 வருடம் நியாயம் தீர்த்தாருன்னு போட்டிருக்கு. அப்ப புதிய ஏற்பாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா சிம்சோனை பத்தி நான் எழுதணும் அப்படின்னா நேரம் போதாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறது பாருங்க. அப்ப ஏதோ ஒரு குட் ரிப்போர்ட் வந்து அவர் பேர்ல வந்து இருக்கிறது பாருங்க. அது எப்படி நடத்தப்படுகிறது நீங்க பாத்துட்டீங்கன்னா அவனோட வாழ்க்கையில அவனை அறியாமலே தேவன் வந்து அவனை வழி நடத்தினார்.
அவனோட வாழ்க்கையில வந்து தீமைகள் தான் நடக்குது. ஆனா கர்த்தர் வந்து அவன் போற போக்கிலே வந்து ஒரு வழி நடத்தல பாருங்க. இப்படி ஒரு வழி நடத்தல வந்து நம்ம பார்க்க முடியாது. இந்த வழி நடத்தலுடைய உண்மையான ஆரம்பம், இந்த வழி நடத்துறதை நம்ம என்ன பண்றோம், ஏன் என்ற கொஸ்டின் வந்து கேட்டே இருக்கோம். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில எனக்கு ஏன் என்ற கொஸ்டின் வர்றது காரணம் வந்து சிம்சோன் மாதிரி ஒரு வழி நடத்துறது தான். நம்மளோட வாழ்க்கையில ஏன் கெட்டது நடக்குது, நம்முடைய வாழ்க்கையில வந்து ஏன் உண்மை நடக்குது, ஏன்ற கொஸ்டின் காரணமே வந்து இதுதான். சிம்சோன் வந்து பாருங்க, தன்னுடைய பரிசுத்த வாழ்க்கையை வந்து முதல் விட்டுறாரு. விட்டுட்டு பாருங்க, நீங்க யாராவது அவருடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தோம் என்றால் பாருங்க, பெலிஸ்தர் தேசத்துக்கு போறாரு, ஒரு பெண் கொல்றாரு. அந்த இடத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா பெண் கொல்றாம சும்மா மட்டும் இல்லாம அதனுடைய வார்த்தையை வந்து ஒரு விடுகதையை சொல்றாரு. இந்த சிங்கத்தின் விடுகதையை சொல்றாரு. பச்சிக்கிற இடத்துல வந்து பச்சனை வருன்றாரு. ஒரு விடுகதையை வந்து சொல்றாரு பாருங்க. பலமான இடத்துல இருந்து மதுரம் வந்தது அப்படின்னு சொல்றாரு. அந்த விடுதலை விடுகச்சா நான் 30 பேத்துக்கு ட்ரெஸ் வாங்கி தர்றேன், ஒரு 30 நண்பர்கள் சொல்றாரு அப்படின்றாரு பாருங்க. ஆனா பாருங்க, அவரால் விடுவிக்காம போடாம போய் அவரோட மனைவிக்கு ப்ரெஷரை கொடுத்து, வருங்கால மனைவிக்கு ப்ரெஷரை கொடுத்து அதை வந்து விடுவிக்கிறாங்க. உடனே அவர் கோபம் வந்தது பாருங்க. போயிடாரு, அஸ்கலோன் தேசத்துக்கு போறாரு. அங்க 30 பேர் வந்து ஒரு ஆட்களை கொன்று அவர் பெலிஸ்தர்களை கொண்டு பாருங்க, அந்த துப்பட்டிகளையும் ட்ரெஸ்ஸில் எடுத்து வந்து அவர்களுக்கு வந்து கொடுக்குறாரு பாருங்க. அவருடைய வாழ்க்கையில அவர் தான் சுயமாய் நடக்கிற சில காரியங்களை வந்து அது வந்து நீங்க என்ன நீங்க பார்த்துட்டீங்கன்னா, அதை வந்து தேவன் வந்து அவருக்கு சாதகமாக அவர் பயன்படுத்துகிறார், அவரை வழி நடத்துகிறார். நீங்க பார்த்துட்டீங்கன்னா இந்த சிங்கத்து காரியத்தை வந்து நீ பார்க்கும் பொழுது ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் வந்து அவர் வழி நடத்துறது வந்து அவர்கள் தெரியாமல் வந்து புறப்பட்டு போனான்னு சொல்லி போட்டுட்டு பாருங்க. அவர் வந்து தேவன் வந்து வழி நடத்துறாரு. வழி நடத்தும் போகும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எதற்காக செல்கிறேன் என்று பரிசுத்த ஆவியினால என்ன பண்றாருன்னா, அது ஏவப்பட்டு தான் போறாரு. அப்படி ஏவப்பட்டு போகும்பொழுது அவருடைய வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி தொடர்ந்து நடக்குது பாருங்க. தேவன் வந்து அவரை வைத்துக்கொண்டு என்ன பண்றாருன்னா, அவர் ஒரு இஸ்ரவேலுக்கு ஒரு ரட்சிப்பை கொடுக்கிறார். அந்த பெலிஸ்தருடைய அந்த ஒரு மிரட்டுதலுக்கும் பெலிஸ்தருடைய அடிமைத்தனத்துக்கும் வந்து ஒரு விடுதலை வந்து ஒரு சிம்சன் மூலியமாய் தானா நடக்கிறது பாருங்க. அதனால தான் வந்து வேதத்தை சிம்சனை கொடுத்து எழுதப்பட்டிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, வந்து பாருங்க, அவருடைய மனைவியை வந்து வேற ஒரு கொடுத்ததுக்கு அப்புறம் பாருங்க, இவர் ரொம்ப பாருங்க அந்த ஒரு போறாரு, தன்னோட மனைவியை வந்து இவர் கொடுத்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அது இன்னும் அதிகமாக இவருக்கு வந்து கோவம் வருது பாருங்க. கோவம் வந்து 300 நரிகளை பிடிச்சி வந்து கட்டி 300 நரிகளையுமே வந்து அந்த பெலிஸ்தருடைய அந்த இதை வந்து இது பண்றாரு பாருங்க, டெஸ்ட்ராய் பண்ணி விட்டுறாரு. அவருடைய நிலங்கள் வந்து டெஸ்ட்ராய் பண்றாரு. அவர்களுக்கு இன்னும் அதிகமாக கோபம் வருகிறது. மீண்டும் அவரை வந்து பிடிக்க வராங்க. அலங்கத்துடைய அது ஒரு இதையை தூக்கி தூக்கி போறாரு. இது எல்லாமே வந்து அவருடைய சுய படத்துல செய்யல பாருங்க. சிம்சோன் வந்து தேவன் அவரை பரிசுத்த ஆவியானவர் மூலியமாய் அவரை வழி நடத்தி அவர் வந்து செய்யப்படுகிறார். அப்போ வழி நடத்தல் இப்படியா இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, நான் உங்களுக்கு வந்து இது புதிய ஏற்பாட்டில் இன்னைக்கு நடைமுறைக்கு எதுவாக நான் சொல்ல வேண்டும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, புதிய ஏற்பாட்டில் வந்து பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில வந்து பாருங்க, எனக்கு என்னுடைய வாழ்க்கையில எடுத்துக்கோங்க, சில நேரங்களில் வந்து நம்ம ஒரு ஒரு கம்பெனிக்கோ ஒரு பிஸ்னஸுக்கோ உண்மையாக வேலை செய்து கொண்டு இருக்கும்போது பாருங்க, தேவையில்லாமல் பழி சுமத்தப்படுவோம். தேவையில்லாமல் வந்து நம்ம மேலே ஒரு குற்றம் சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய டீ ப்ரொமோட் பண்ணுவாங்க, நம்மளை வேலையை விட்டு வெளியே அனுப்புவாங்க. அப்போ நமக்குள்ள வந்து ஒரு உண்மையாக இருக்கணும், ஆண்டவருக்குள்ள உண்மையாக இருந்தோமே, ஆண்டவருக்கு வந்து எவ்வளவு வந்து நம்ம இருந்தோமே, நம்ம எதிர்காலமே வந்து ஒரு கேள்விக்குறியாக மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி நமக்குள்ள வந்து ஆயிரம் ஏன் என்ற கொஸ்டின் வந்து நமக்குள்ள வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. அப்போ வந்து கர்த்தர் என்ன பண்றாருன்னா, நம்மளை வந்து அதோட நிறுத்தல, அதோட ஸ்டாப் பண்ணல, அவ்வளோதான் உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, இவ்வளோதான் உங்களுடைய ஆசீர்வாதம், உங்களை லிமிட் பண்ணல பாருங்க. நம்மளை என்ன பண்றாருன்னா, அடுத்த ஒரு காரியத்துக்கு நேராகி வழி நடத்துவார் பாருங்க. அதை விட ஒரு பெஸ்ட்டான ஜாப், அதை விட ஒரு பெஸ்ட்டான ஒரு பிஸ்னஸை வந்து கர்த்தர் கொடுப்பார். நாம் இழந்த எல்லாவற்றை காட்டிலும் இப்போ புதிதாய் வருகிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமா இருக்கும் பாருங்க. அதை நமக்கு நேராக கொண்டு போவார். அப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா, அந்த வழிநடத்தல் நம்ம எடுத்துட்டோம்னா, நாம் சுய பலத்துல நாம் செய்யற மாதிரி இருக்கும். சிம்சோன் வந்து பாருங்க, சிம்சோன் என்ன நினைச்சிட்டாருன்னா, தன்னோட சுய பலத்துல நாம் செய்யறோம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்ட மாதிரி, நம்முடைய சுய பலத்தினாலே வேற கம்பெனிக்கு போறோன்ற மாதிரிலாம் கிடையாது. தேவன் வந்து நம்முடைய அறியாமல் குருடர்களை வந்து அறியாத பாதையில் நடத்துகிறார்ன்ற மாதிரி நம்மளை தேவன் பின்பக்கம் இருந்து நம்மளை ஆப்ரேட் பண்றாரு, நம்மளை வழி நடத்துகிறார். எப்படி சிம்சோனை வந்து பரிசுத்த ஆவியானவர் இறங்கின உடனே அவன் போய் வந்து பார்த்துருக்காங்கன்னா, அந்த சிங்கத்தை வந்து ஆட்டுக்குட்டியை கூட்டு போய் கிழிச்சு போடுற மாதிரி நம்மளுக்கு சக்திக்கு மீறின செயலை வந்து கர்த்தர் செய்யும்படி நம்மளை வழி நடத்துகிறார். ஒரு புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்க, அல்லது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஊழியத்தை ஆரம்பிக்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஒரு பெரிய ஒரு வேலைக்கு போக, ஒரு செய்ய முடியாத ஒரு டாஸ்கெல்லாம் முடிக்க கர்த்தர் வந்து என்ன பண்றாரு, நம்மளை வந்து வழி நடத்த. கடந்த கால தோல்வியிலேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுங்கிறது வந்து இதுதான். நீங்களா பார்த்துட்டீங்கன்னா, அதனால தான் வந்து சிம்சோனை கொடுத்து 20 வருஷம் நியாயம் ஒன்றும் இவன் ஜனங்களுக்கு பெருசா செஞ்சான்ற இடத்துல போடல. ஆனா கர்த்தரோட ஆவியானவர் இவர் ஒருவனை எழுப்பி இவர்களுக்கு வந்து இஸ்ரவேலுக்கு ஒரு நம்பிக்கையாக வைத்தார். சிம்சோன் வந்து பார்த்தீங்கன்னா, சிம்சோன் இருக்க வரைக்கும் கவலை இல்லைன்ற மாதிரி அவனுக்கு ஒரு பயம் இல்லை, பெலிஸ்தரை குறித்து பயம் இல்லை. பெலிஸ்தியோட டார்கெட் வந்து இஸ்ரேல் ஜனங்கள்ல இருந்து திரும்பி சிம்சோனுக்கு நேராக திரும்பி வச்சு பாருங்க. ஆனா இவர் கொஞ்சம் கூட சளைக்கிறார் கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் இவரை பலப்படுத்துறாரு பாருங்க. ஒரு கழுதையுடைய தாளை இடம் எடுத்து 1000 பேர்த்த கொல்றான் பாருங்க. சிம்சோன்ட்ட நேரடியாக ஆண்டவர் வந்து சிம்சோனுடைய நியாயாதிபதிகள் 13ல இருந்து 16 அதிகாரம் வரைக்கும் சிம்சோனுடைய வாழ்க்கை வரலாறு எழுதப்பட்டிருக்கு பாருங்க. ஒரு இடத்துல கூட சிம்சோன்ட்ட ஆண்டவர் நேரடியாக பேசவில்லை. ஆனா சிம்சோன் ஆண்டவருக்கு ஒரே ஒரு தொடர்பு தான், ரெண்டே ரெண்டு ஜெபம் பண்றாரு. இந்த 1000 பேரை கொன்னதுக்கு அப்புறம் அவர் மிகுந்த தாகம் உடனே என்னை நினைத்தருளும்ன்ற போது கர்த்தர் அந்த பூமியை பிழைக்க அந்த தண்ணியை கொடுக்குறாரு. அது ஒரு ஜெபமும். கடைசியாக இவரை பிடித்து கண்களை எல்லாம் குருடாக்கி அந்த மாளிகையில வந்து இவரை வந்து ஒரு காட்சி பொருளா வைக்கும் பொழுது, மறுபடியும் என்னை நினைத்தருளும் ஆண்டவரே, மறுபடியும் என்னை கட்ட இது பண்ணுங்க ஆண்டவரே, மறுபடியும் என்னை உருவாக்குங்க ஆண்டவரே, நான் ஆண்டவருக்காக வந்து மறிக்கவும் ஆயத்தமா இருக்கிறேன் பாருங்க. கடைசி நேரத்துல தன் மனம் திரும்புகிறான். அதனால தான் சிம்சோன் வாழ்க்கை வந்து நமக்கு ஒரு விசுவாச பாடல் சொல்லாம சிம்சோன் தான் நமக்கு மாதிரியான சொல்ல விரும்பல. சிம்சோனுடைய அந்த முடிவு, அந்த மனம் திரும்புதல் பாருங்க, அதுதான் நமக்கு ஒரு பெரிய மாதிரியா இருக்கிறது. எவ்வளவு தவறு செய்தாலும் தன்னோட வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு நேராக கடைசியா வந்து நிற்கிறான் பாருங்க, அதுதான் முக்கியம் பாருங்க. இப்போ தாவீதை வந்து என்னோட இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்லும்போது தாவீது வந்து ரொம்ப நல்லவன் சொல்லி வேதத்துல போடல. தாவீது ஒரு கொலை செய்கிறான், ஒரு தவறு செய்கிறான், அதோடு சேர்ந்து ஒரு கொலையும் செய்கிறான். அப்பேற்பட்ட ஒரு தாவீது தான் அந்த தாவீது பாருங்க. ஆனா அன்னைக்கு இருதயத்துக்கு ஏற்றவன் சொன்னா மனம் திரும்புதலுக்குரிய ஒரு காரியம் அவனுக்கு இருந்துச்சு. மீண்டுமாய் கர்த்தரிடத்துல வர்றான், மீண்டுமாய் என்ன தன்னுடைய தவறை உணர்ந்துட்டான், மீண்டுமாய் கர்த்தரிடத்துல. அதே மாதிரிதான் சிம்சோன் பார்த்தீங்கன்னா, சிம்சோனுடைய வாழ்க்கையிலோட வந்து நாம் எடுத்து கற்றுக்கொண்ட பாடம் என்னன்னா, ஒன்று பரிசுத்த வாழ்க்கையை நாம் வந்து கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு அவர் தேவன் இன்னைக்கு நம்ம நசனை விரதம் கிடையாது. ஆனால் நாம் பரிசுத்த வாழ்க்கைக்கெல்லாம் நம்ம அழைத்திருக்கிற தேவன். அந்த பரிசுத்தமான வாழ்க்கை எக்காரணத்தை கொண்டும் நாம் வந்து விட்டு விடவே கூடாது பாருங்க. அது ஒரு காரியம். ரெண்டாவது சிம்சோனுடைய மனம் திரும்புதல். கடைசி நேரத்துல பாருங்க, அவன் வந்து சொல்றான், என் ஜீவன் கிறிஸ்துவுக்குள்ள மடிய கிடவுது என்று சொல்றான் பாருங்க. ஆண்டவன் வந்து கேட்கிறான், ஒரு விஷயம் மாத்திரம் நிலைந்திருப்பான் பாருங்க. அவன் மறுபடியும் வந்து என்னை பலப்படுத்துன்றார். சிம்சோனுடைய மனம் திரும்புதல். அது மட்டும் கிடையாது, இதுதான் சிம்சோனை கர்த்தர் வந்து அவனை அறியாமல் அவன் போக்கிலே விட்டார் பாருங்க. அவன் போக்கிலே விட்டு அவனை வந்து வழி நடத்துறாரு. இன்றைக்கு வந்து நாம் வந்து பாருங்க, இந்த வார்த்தையை நம்ம யாருக்கு உபயோகிப்போம் என்று பார்த்தோம்னா, புதுசாக ஒருத்தர் ரட்சிக்கப்படணும் நான் ஜெபம் பண்ணுவோம். அவர் பாருங்க, நம்ம எவ்வளோதான் சுவிசேஷம் சொன்னாலும் நம்ம வழிக்கே வரமாட்டார், சபைக்கு வரமாட்டார், நம்ம குடும்பத்திலே இருப்பார். அப்போ வந்து நம்ம அவருக்கு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் போக்குல போயிட்டு கத்தை கொண்டு வருவார், எதாவது வழியில திருப்பி கொண்டு வருவோன்ற பாருங்க. சிம்சோன் மாதிரி ஏதாவது வழியில போய் அங்கே அடிபட்டு இங்கே அடிபட்டு தேவனத்தை திரும்ப வந்து சேர்ப்பார் பாருங்க. அதனால வந்து சிம்சோனுடைய கதையை நான் பார்க்கும் பொழுது சிம்சோன் வந்து அதனோட முடிவு நமக்கு மாதிரியா இருக்கிறது பாருங்க. அவன் வந்து 20 வருடம் வந்து ரட்சித்தான் சொல்லி போட்டிருக்குது. அது மட்டும் கிடையாது, நம்முடைய வாழ்க்கையில இப்படிதான் தேவன் வந்து ஒரு நற்கிரியை தொடங்கியிருக்கிறார். சிம்சோன் மாதிரி நம்ம கிடையாது, நம்ம பாவம் செய்யணும்னு நான் சொல்ல விரும்புகிற இடத்துல அந்த நற்கிரியை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். நமக்குள்ள வந்து சிம்சோனுக்கு வந்து நசரேய விரதம் சொல்லி அவருக்கு வந்து ஒரு வாழ்க்கையில நேரடியாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நம்முடைய வாழ்க்கையில ஒரு பரிசுத்த வாழ்க்கை இருக்கிறது பாருங்க. தேவனுக்காக கனம் பண்ணுகிற வாழ்க்கை, தேவனுக்காக வாழ்ற வாழ்க்கை, சுவிசேஷத்துக்காக வாழ்ற வாழ்க்கை, தேவ சித்தத்துக்காக வாழ்ற வாழ்க்கை, தேவனுடைய ஒரு ராஜ்யம் நம்ம மூலியமாய் கட்டப்படணும். தேவனுடைய சுவிசேஷம் எல்லா இடங்களும் அறிவிக்கணும். அப்பேற்பட்ட வாழ்க்கைக்கு நேராக தான் கர்த்தர் நம்ம வழி நடத்துறாரு. நாம் தேவனுக்கு பிரயோஜனமுள்ளவனாக இருக்கும்படி நாம் வந்து பாருங்க, சிம்சோன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில இது கடைசி நேரத்தை வந்து கத்துக்கிட்டாரு பாருங்க. நான் தேவனுக்கு வந்து பிரயோஜனமா இருக்கணும்ன்றது கடைசி நேரத்துல தான் அவர் புரிந்து கொள்கிறார் பாருங்க. அதனோட அழைப்புடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது வந்து அவருடைய வாழ்க்கையில வந்து கடைசி நேரத்துல தான் புரிந்து கொள்கிறார். ஆனா நாம் வந்து சிம்சோன் போல இல்லாம நம்முடைய வாழ்க்கையிலே ஆரம்பம் பொழுது, நம்முடைய ஆரம்பிக்கும் பொழுது ஆகும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில சில நஷ்டங்கள், சில இழப்புகள், சில சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாய் வந்திருக்கலாம். நாம் வந்து என்ன பண்றோம்னா, அந்த சூழ்நிலையில கர்த்தரை எப்படி நன்மையா மாற்றுறாங்கிறத பார்க்கணும். நமக்கு வந்து ஒரு அந்த சூழ்நிலையில கர்த்தர் வந்து நம்முடைய வாழ்க்கையில வந்து கொடுத்த நோக்கம் வந்து அதை வந்து நாம் அதை ஒரு ஃபுல்ஃபில் பண்ணி அதை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு நேரம் தான். கர்த்தர் வந்து என்னைக்குமே வந்து முன்னேற்றத்தின் தேவன் தான். கர்த்தர் என்னைக்குமே பெருக்கத்தின் தேவன் தான். அதை மனசு வச்சுக்கணும் பாருங்க. நான் வந்து ஒரே இடத்துல வந்து தேங்குற தண்ணியா இருக்கிறதுக்காக கர்த்தர் வந்து வரைக்கிறார். ஓடுகிற ஒரு ஆறாய் வந்து வைக்க போறாங்க. அதனால தான் சங்கீதம் 1 வந்து போட்டிருக்கு, நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டிருக்குன்னு போட்டிருக்கு. நீர்க்கால்கள்னா தண்ணி ஓடிட்டே இருக்கும், தேங்கிட்டே இருந்தால் தண்ணி வந்து ஸ்மெல் வந்து நாயிடும் பாருங்க. தேவன் நம்மளை வந்து ஓடுகிற ஆறாய் தான் வந்து வழி நடத்துகிறார். நம்ம அடுத்தடுத்த இடத்துக்கு போக வேண்டும். அதற்காகத்தான் கர்த்தர் வழி நடத்துகிறார். அதனால தான் இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில ஏன் வந்தது, ஏன் கெட்ட சூழ்நிலை வந்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நாம் வந்து இன்னும் ஒரு படி மேலே செல்ல வேண்டும். அதற்காக அதுக்கு அந்த புதிய வருடத்துல வந்து நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு நேராய் உங்களை நடத்துகிற தேவன் தான் நம்முடைய தேவன் பாருங்க. அதனால தான் வந்து ஒரு சூழ்நிலைகள், நஷ்டங்கள் எல்லாம் பார்த்து நீங்க வந்து ஒரு மனசு வேதனைப்பட்டுறக்கூடாது. அதை குறித்து வந்து அதை விட எப்படி பெஸ்ட்டாக செய்யணும், இது முன்னிருந்த வாழ்க்கையை விட நம்முடைய வாழ்க்கையை எப்படி மேன்மையாற்றும், பரிசுத்தத்தில் எப்படி மேன்மையாக்க வேண்டும், வேத வசனத்தில் தேவனோடு உள்ள ஐக்கியத்தை எப்படி மேன்மையாக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் வந்து ஒவ்வொரு கர்த்தருக்காக நடத்தி கொண்டு போய் சொல்லுவாங்க. அதனாலதான் வேதத்துல நீதிமொழி பார்த்தீங்கன்னா, நீதிமானின் பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்குன்னு சொல்லி. அப்புறம் என்ன அர்த்தம்னா, நீங்க பார்த்து நடுப்பகல் வரைக்கும் பாருங்க, காலை 8 மணிக்கு சூரிய பிரகாசம் கம்மியா இருக்கும், அது 9 மணிக்கு கொஞ்சம் கூடும், 10 மணிக்கு கொஞ்சம் வரும், அப்படியே 11 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த நூன் வரைக்கும் தான் சொல்றாரு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட பிரகாசம் ஜாஸ்தியாகி கொண்டே இருக்கும் பாருங்க. நீதிமானின் பாதை வந்து அப்படிதான் இருக்கும். நீதிமானின் பாதை வந்து ஒரு ப்ரொக்ரஸிவான லைஃபாக தான் இருக்கும். அதனால தான் இந்த இடத்துல நீங்க வேதத்தை பார்த்தோம் பார்த்தீங்களா, நம்முடைய விசுவாச கிரியை தொடங்கி தெசலோனிக்கேயர் சொல்ற மாதிரி அதை வந்து நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். God's power may complete in every work of faith. தேவனுடைய அந்த பவர் வந்து நம்மளை வந்து என்ன பண்றாரு, கம்ப்ளீட் பண்ணுது. அந்த விசுவாச கிரியை வந்து தேவன் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நிறைவேற்றுகிறார். இந்த இடத்துல சாம்சன் வந்து விசுவாச கிரியை செய்யல, அவர் மாம்சமாக கிரியை பண்ணார். ஆனாலும் பரிசுத்த ஆவியானவர் அவருக்கு பின்னாடி இருந்து என்ன பண்றாருன்னா அவரை வந்து ஆப்ரேட் பண்றாரு. அதே மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஒரு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், 2 தேவதூதர்கள் இருக்கிறாங்க, ஒரு பரலோக கவர்மெண்ட்டே நமக்கு பின்னாடி நின்று சப்போர்ட் பண்ணுது பாருங்க. நம்முடைய பலம் என்ன அப்படிங்கிறது வந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளை வந்து ஒரு கட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு நேராக வந்து நம்மளை வந்து வழி நடத்துகிறார். அதெல்லாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா விசுவாச கிரியைங்கிறது ரொம்ப முக்கியம். நாம் நற்கிரியலுக்காக கர்த்தர் நம்மளை வந்து படைச்சிருக்காரு. நம்முடைய வாழ்க்கையை நற்கிரியை செய்கிற தேவன் வந்து அது முடிவு பரியந்தம் நடத்துவார். அவர் நடத்துவார், அவர் செய்வார். அவர்கிட்ட வந்து நம்ம சில விஷயங்கள் வந்து ஒப்பு கொடுக்கணும் பாருங்க. சில நேரங்கள் நம்ம மாம்சத்துல இருந்து எடுக்கிற அந்த முடிவுகள்லாம் கொஞ்சம் மாற்றி விட்டு, கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்ற மாதிரி நீங்க எனக்கு என்ன சொல்றீங்களோ, எந்த பக்கம் எங்களை வழி நடத்துவீங்களோ அதற்கு நேராக வந்து நீங்க என்னை வழி நடத்துங்க, அதற்கு நேராக என்னை கொண்டு போங்கன்ற பொழுது கர்த்தருக்காக சில காரியங்களை நாம் விட்டு கொடுக்கும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக வரும் பாருங்க. அதனாலதான் இந்த இடத்துல போட்டிருக்கு சிம்சனை குறித்து கடைசியில் ரிப்போர்ட் கொடுக்கும்போது சிம்சன் வந்து ஒரு பெரிய பாவி, அதனாலதான் முடி பரிதாபம் இருக்குன்னு சொல்லாம அவர் இப்படியா சொல்லுகிறாரு, சிம்சோன் வந்து 20 வருடம் வந்து நியாயம் தீர்த்தான் சொல்லி. 20 வருட காலம் சிம்சோன் இருக்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் நிம்மதியா இருந்தாங்க. அது மாதிரி வந்து தேவன் நம்முடைய வாழ்க்கையை குறித்து சொல்லப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் சில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கலாம். அதெல்லாம் வந்து கர்த்தர் வந்து பார்க்கல பாருங்க. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது நாம் எவ்வளவாய் ஆண்டவருக்கு உண்மையா இருந்தோம், கர்த்தரிடத்தில் எப்படி திரும்ப திரும்ப நம்ம மறுபடியும் ஆண்டவற்றில் வந்து சேர்ந்தோம், ஆண்டவருக்கு நமக்கு உண்ட வாழ்க்கையினுடைய அந்த ஐக்கியம் எப்படிப்பட்டதாக இருந்தது, இதைத்தான் தேவன் வந்து பார்க்கிறார் பாருங்க. இதன் அடிப்படையில் தான் விசுவாசத்தை வந்து அவர் வந்து மதிப்பிடுகிறார் பாருங்க. இதன் அடிப்படையில் தான் விசுவாசத்துடைய வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் வந்து தேவன் வந்து அவனை வந்து அடுத்த கட்டத்துக்கு நேரம் நடத்துக்கு. அந்த புதிய வருடத்துல இந்த வசனத்தை கேட்க விசுவாசிகளுக்கு நான் சொல்லுகிறேன், தேவன் உங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு நேரம் எங்களை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். வாழ்க்கையில எல்லா இழப்புகள், சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் பார்க்காதீங்க, கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அவர் அவர்கள் நோக்கி பார்த்து என்ன பண்ணாரு? தேவனை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர் முகம் வெட்கப்பட்டு போடுவதில்லை போட்டிருக்கு. கர்த்தர் நமக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு நேரம் நம்மளை வழி நடத்துகிறார். பிறருக்கு ஒரு மாதிரியாய் வாழ்க்கை, நாம் நமக்கு மட்டும் பிரயோஜனமே வாழாமல் மற்றவர்களுக்கும் ஒரு மாதிரியான ஒரு மலை மேல் உள்ள பட்டணமாய் நம்மளை வந்து கர்த்தர் வைக்க விரும்புகிறார் பாருங்க. இப்ப அதற்கேற்ற நடக்கணும். அதனால சூழ்நிலையை பார்க்க வேண்டாம். சூழ்நிலை எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்துட்டு போட்டோம், அதை காட்டிலும் அதை வந்து அந்த சூழ்நிலையை தாண்டி போகக்கூடிய வல்லமையை கர்த்தர் வந்து கொடுக்கிறவரா இருக்கிறார். நாம் ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் சிம்சோன் காரியத்தை வேதத்தில் வாசிக்கிறோம் ஆண்டவரே. சிம்சோனுடைய முடிவு மனதிற்கு ஏதோ நடந்தது ஆண்டவரே. அவருடைய ஒவ்வொரு காரியத்திலும் இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சித்தீர் ஆண்டவரே. என்னுடைய வாழ்க்கையில நாங்கள் பல சூழ்நிலை இழந்தாலும், பல கஷ்டங்கள் வழியாக வந்திருந்தாலும், எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தாங்கக்கூடிய ஒரு வல்லமை, மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, அவற்றிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு வல்லமை நீர் கொடுக்கிறபடி நாம் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுக்குள்ள ஒரு நற்கிரியை நீ தொடங்கியிருக்கிறீர், ஒரு விசுவாச கிரியை ஆண்டவரே. அதை முடிவு புரிந்து நடத்துறதுக்கு நீ போதுமானவராக இருக்கிறேன் என்று விசுவாசிக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையை நீர் அடுத்த கட்டத்துக்கு நேராய், இன்னும் அதிகமாக ப்ரொக்ரஸிவ்க்கு நேராய், ஒரு முன்னேற்றத்துக்கு நேராய் நீங்கள் வழிநடத்துகிறபடி நாம் நன்றி செலுத்துகிறோம். அதை கேட்கிற ஜனங்களுக்குள்ள வாழ்க்கையிலே ஒரு நன்மை உண்டாகட்டும் ஆண்டவரே. உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய வாசல்கள் திறக்கப்படட்டும், ஒரு ஆறுதல் உண்டாகட்டும். ஒரு இழக்கப்பட்ட ஒருவேளை எல்லாற்றையும் இழந்திருக்கலாம், இழந்திருந்தாலும் கர்த்தர் மீண்டுமாய் அவர்களை கட்டப்படுகிற அவருடைய குடும்பத்தை கட்டுகிற தேவனா இருக்கிறீர்கள் ஆண்டவரே. மறுபடியும் அவருடைய பொருளாதார விஷயத்திலும் சரிதான், புதிதான வேலையிலும் சரிதான், புதிதான பிசினஸ் செய்திருக்கிறார், ஒரு ஆசீர்வாதத்தை நீ கொடுக்கிறபடி அவங்க நன்றி செலுத்துறோம். உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை வழி நடத்தும். உடைய கரத்தை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். நன்றி பாஸ்டர் மார்ட்டின்.